Hello friends, welcome back Speednews channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றியது பார்க்க போகிறோங்கிறது ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2025 ஏப்ரல் மாதத்துடைய கடைசி 30ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஸ்வாச ஆண்டுடைய முதல் மாதமான சித்திரையுடைய 30ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப நாளைய புதன்கிழமை ஒரு அற்புதமான நாளாக வந்திருக்கு. இந்த அற்புதமான நாள் அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் அக்ஷய திருதியானது வந்திருக்கு. அக்ஷய திருதி அப்படிங்கிறது அல்லல்ல குறையாத செல்வத்துக்கு உரிய நாள் என்பது நம்ம அனைவருக்குமே தெரியும். தங்க நகை கடையெல்லாம் கூட்டம் அலமோதும். ஏன்னா அக்ஷய திருதியில் தங்கம் எடுத்தால் ஆண்டு முழுவதுக்கும் தங்கம் சேரும் என்பது ஐதீகமாக சொல்லப்படும். அதனாலேயே அக்ஷய திருதியில் எல்லா நகை கடைகள்லையும் அவ்வளோ கூட்டம் இருக்கும். இந்த ஆண்டு அக்ஷய திருதி நாளை நாளில் வருது. இந்த அக்ஷய திருதியில் தங்கம் மட்டும்தான் வாங்கணுங்கிறது எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. தங்கத்தை தாண்டி நிறைய பொருட்கள் வாங்கலாம். அதில் முக்கியமான 7 பொருட்களை நீங்கள் வாங்கினீங்கன்னா வீட்டில் அதிர்ஷ்டம் பெருகும் என்பது சொல்லப்படுது. அந்த 7 பொருள் என்ன, அதை வாங்கினா வீட்டில் அதிர்ஷ்டம் பெருகுவது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் இந்த 7 பொருட்கள் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நிறைய பேர் அக்ஷய திருதினா தங்கம் மட்டும்தான் வாங்கணுங்கிற மாதிரி நினைக்கிறோம். தங்கம் மட்டும் கிடையாது, தங்கத்தை தாண்டி நிறைய பொருட்கள் வாங்கலாம். அதெல்லாம் என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த பொருட்களை வாங்கி பயன்பெறுங்க. ஆக்சுவலி அக்ஷய திருதி அன்று என்ன பொருட்கள் வாங்கினால் அதிர்ஷ்டம் என்று வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுவீங்க. 2025 ஆண்டின் அக்ஷய திருதி ஏப்ரல் 30ஆம் தேதி இந்த ஆண்டு புதன்கிழமை வருகிறது. ஆனால் ஏப்ரல் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 5:30 மணிக்கே திருதியை துவங்கிவிடும். ஏப்ரல் 30ஆம் தேதி மதியம் 2:12 வரை மட்டுமே திருதியை இருக்குது. ஸோ ஏப்ரல் 30ஆம் தேதி சூரிய உதய காலத்தில் திருதியை திதி இருக்கிறதுனால அன்றைய தினமே அக்ஷய திருதி நாளாக அனுசரிக்கப்படுது இந்த வருடத்துக்கு. அக்ஷய திருதி அன்று என்ன பொருட்கள் வாங்கினாலும் பெருகு என்று சொல்லப்படுது. இதனால் பெரும்பாலான மக்கள் இந்த நாளில் தங்கம் வாங்குவதை வாடிக்கையாக வைத்திருப்போம். ஆனால் எந்த பொருட்கள் வாங்கினால் மங்களம் உண்டாகும் என்பது உங்களுக்கு தெரியுமா? அதை குறித்து தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். என்ன பொருட்கள் வாங்கினா மங்களம் உண்டாகும் என்பதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு சொல்லப்பட்ட பொருள் என்னன்னா வெள்ளி பொருட்கள்ங்க.
ஆக்சுவலி அக்ஷய திருதியின் போது நல்ல அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் வரவேற்கக்கூடிய விதமாக இந்த நாளில் வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருட்கள் வாங்கலாம். பலர் பாத்திரங்கள், நாணயங்கள், நகைகள் அல்லது ஆபரணங்கள் போன்றதை வெள்ளியில் செய்யப்பட்ட பொருட்களில் முதலீடு செய்கிறது இந்த நாளில் நல்லது. ஆக்சுவலி இந்த நிகழ்வில் மற்றவர்களுக்கு வெள்ளியை பரிசாக அளித்து மகிழ்ச்சியையும் நேர்மறையையும் நீங்கள் அளிக்கலாம். அதே நேரத்தில் செல்வம் மற்றும் நன்மையின் அடையாளமாக இந்த நாளை நினைவு கூர்வதற்கு இந்த பொருட்களை வாங்கிறது, தானம் பண்ணுவது பண்ணலாம். இது ஒரு எச்சரிக்கையாகவே உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கண்டிப்பாக வெள்ளி பொருட்கள் இந்த நாளில் வாங்கிறது ரொம்ப நல்லது. இது ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சிம்பிள் என்று சொல்லப்படுது. வெளியில் ஒரு சின்ன டம்ளார் வாங்கினா கூட ரொம்ப விசேஷம். ஸோ கொஞ்சம் காசு செலவு பண்ணி வெளியில் பொருட்கள் வாங்குங்க, மங்களத்தை உருவாக்கிக்குங்க. ரெண்டாவது வாங்க வேண்டிய பொருள் என்னன்னா வாகனங்கள் என்று சொல்லப்படுது. வெற்றி மற்றும் செழிப்பை அளிப்பதற்காக தனிநபர்கள் பொதுவாக அக்ஷய திருதியான இந்த நாளன்னைக்கு கார்கள் அல்லது மோட்டார் சைக்கிள்கள் போன்ற வாகனங்கள் வாங்கலாம். ஆக்சுவலி பண்டிகை காலத்தில் கார் நிறுவனங்களில் சிறப்பு சலுகைகள் வழங்குவாங்க. புதிய கார் பதிவுகள் அதிகரித்திருக்கு. இந்த நாளில் ஆட்டோமொபைல் வாங்குவது பாதுகாப்பான மற்றும் வெற்றிகரமான பயணங்கள் ஆசீர்வாதங்களை அளிப்பதாக கருதப்படுது. ஸோ அதனால் ஆட்டோமொபைல் துறையில் புதிய தொடக்கங்களுக்கு இது ஒரு நல்ல நேரமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஸோ தாராளமாக கார், பைக் போன்றவற்றை வாங்கலாம் என்பது இந்த நாளில் சொல்லப்பட்ட ரெண்டாவது பொருள். இப்போ நான் சொன்னதெல்லாம் கட்டாயம் வாங்கி ஆகணுங்கிறது கிடையாது. வாங்கணுங்கிற ஐடியாவில் இருக்கிறவங்க அக்ஷய திருதியை பயன்படுத்தி வாங்கினீங்கன்னா நல்லது என்பதை தான் சொல்ல வரேன். அப்புறம் மூணாவது இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய முக்கியமானது என்னென்னா தங்க நகைகள். ஆக்சுவலி அக்ஷய திருதி அன்று தங்க நகைகள் வாங்குவது நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் வெற்றி அளிக்கிறது என்று சொல்லப்படுது. புனித இந்து வேதங்கள் படி செழிப்பின் தெய்வமான லக்ஷ்மி தேவி இந்த நாளில் பிறந்தாங்க. எனவே தங்கம் வாங்குவது இந்த நாளில் அவ்வளோ மகிழ்ச்சியை வாழ்க்கைக்கு தரும். அக்ஷய திருதியில் தங்கத்தில் முதலீடு செய்தீங்கன்னா அந்த வருடம் முழுக்க செழிப்பிப்பை அனுபவிக்க முடியும். செழிப்பிப்பை அனுபவிக்க ஒரு சிறந்ததாக இந்த அக்ஷய திருதியானது பார்க்கப்படுதுங்க. அப்புறம் இந்த நாளில் தங்கத்துக்கு அடுத்ததாக நான்காவதாக என்ன பொருட்கள் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொத்து பொருட்கள் வாங்கலாம் என்பது சொல்லப்படுது. ஆக்சுவலி ஜோதிட மற்றும் வாஸ்து வல்லுநர்களாக இருக்கிறவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அக்ஷய திருதி அன்று சொத்துல முதலீடு செய்ய ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக கருதப்படுது. ஏன்னா இது நீண்ட கால வெற்றியையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் உறுதி செய்கிறது. அதனால் இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு இன்வெஸ்ட் பண்ணலாம். தனிநபர்கள் சொத்து பரிவர்த்தனைகளை முடிக்க சாதகமான முகூர்த்தத்தை விரும்புகிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் நிலம், வீடு மற்றும் பிற சொத்துக்களை வாங்க இது ஒரு சரியானதாக கருதப்படுது. எனவே திடமான மற்றும் வளமான எதிர்காலத்தை தனக்குத்தானே அமைத்து கொள்ள இது ஒரு நல்ல நேரம். ஸோ இந்த நல்ல நேரத்தை கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணக்கூடாது. நிறைய பேர் சொத்து வாங்கணுங்கிற ஆசைலாம் இருக்குல்ல, அவங்கெல்லாம் ஒரு டோக்கன் அட்வான்ஸ் வந்து இந்த அக்ஷய திருதி நாளில் போட்டு பாருங்கள். சொத்து வாங்குறதுக்கு எந்த தடையும் இல்லாமல் டக்குன்னு வந்து வாங்க முடியும். அடுத்ததாக இந்த நாளில் வாங்க வேண்டிய பொருட்களில் என்ன பொருட்கள் சொல்லப்பட்டிருக்குன்னா மர சாமான்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அக்ஷய திருதி என்று புதிய பொருட்கள் வாங்குவது அதிர்ஷ்டம் என்று இந்துக்கள் நம்ம சொல்கிறது இருக்குல்ல. அதனால் இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வீட்டில் மர சாமான்கள் வாங்கலாம். இல்லை ஆல்ரெடி இருக்கிறத நீங்கள் புதுப்பிக்க செய்யலாம். இது ஆக்சுவலி ஒரு சிறந்த நேரம். நீங்கள் நீண்ட காலமாக விரும்பிய வாழ்க்கை முறைக்கு நீங்கள் என்ன வேணால் இந்த நாளில் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். அதாவது சோஃபா செட், டைனிங் டேபிள் இந்த மாதிரி புதிய மரசாமான்கள் வாங்கலாம். இந்த நல்ல நேரம் ஆக்கப்பூர்வமான மாற்றங்களை ஊக்குவிக்கிறது, வீட்டிற்கு புதிய ஆற்றலை அளிக்கிறது. ஸோ இந்த நாளில் தாராளமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து மர சாமான்கள் வாங்கலாம். அப்புறம் இந்த நாளில் நீங்கள் மர சாமான்களை அடுத்து இன்னும் எலக்ட்ரிக்கல் ஐட்டம் கூட வாங்குறதா இருந்தால் வாங்கலாம், மின்னணு சாதனங்கள்லாம். அக்ஷய திருதி அன்று பெரும்பாலான மக்கள் ஸ்மார்ட் போன்கள், மடிக்கணினிகள், லேப்டாப்கள் அல்லது புதிய தொலைக்காட்சி போன்ற மின்னணு சாதனங்கள் வாங்கலாம். இந்த அதிர்ஷ்ட நாளில் இந்த விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவது நல்ல அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் தரும். இது வந்து ஒரு சக்தி வாய்ந்த விஷயமாக கருதப்படுது. வாழ்க்கையிலையும் வீட்லேயும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் வெற்றியும் அழைக்கிறதுக்கு இது ஒரு நல்லதாக இருக்குது. அதே வேளையில் தொழில்நுட்பத்தை மேம்படுத்த இது ஒரு விருப்பமான நாள் என்று கூட சொல்லலாம். அதனால் தாராளமாக அட்சய திருதியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேஜெட்ஸ்லாம் வந்து வாங்கலாம். அப்புறம் இந்த நாளில் பங்குகள்லாம் வந்து பண்ணலாம். அதாவது ஒரு கூட்டு தொழிலாம் இந்த நாளில் செய்யலாம். ஆக்சுவலி அட்சய திருதி என்பது பங்கு சந்தையில் முதலீடு செய்ய சரியான நேரம். இந்த புனித நாளில் பங்குகள் அல்லது பரஸ்பர நிதிகளை வாங்குறதா இருந்தால் கண்டிப்பாக வாங்கலாம். ஏன்னா இதில் செய்யப்படக்கூடிய முதலீடுகள் நீண்ட கால வருமானத்தை தரும். இந்த நாளில் செழிப்போடு ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். எனவே நிதி இலக்க நம்பிக்கையோடு தொடங்க அல்லது விரிவுபடுத்த இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நான் சொன்ன இந்த சில பொருட்கள்லாம் இந்த அக்ஷய திருதியில் நீங்கள் வாங்கணும்னு நினச்ச ஐடியா இருந்ததுன்னா வாங்குங்க. ஏன்னா இந்த 7 பொருட்கள் இந்த நாளில் வாங்குனீங்கன்னா ரொம்ப நல்லது என்பது குறிப்பிடப்படுது. அதனால தான் இந்த 7 பொருட்கள் வாங்குறதை பற்றி இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப வாங்கி பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து கண்டிப்பாக இந்த பொருட்கள் வாங்குறதை பற்றி தெரிஞ்சு இந்த பொருட்கள்லாம் வாங்கி பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் போடக்கூடிய வீடியோவில் அதற்கான தாள்களை வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. அதாவது நெக்ஸ்ட்டு போகிற வீடியோவில் அதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான தாள்களாக இருக்கும், அதையும் தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.